அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பராக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் விதின் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அரை டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அழுக்கு போக ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவலை டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கூட அழுக்கு இருக்கக்கூடாது. இப்போ வந்து அவலை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அவல் வந்து ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும், தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்க வேண்டாம், வாஷ் பண்ணதே போதும். ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம ரவை சேர்க்க போகிறோம். கால் கப் வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். அரை கப் அவல் எடுத்தோம், அதுக்கு வந்து கால் கப் ரவை. அந்த ரவையை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வறுக்காத ரவை தான் கால் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நல்ல கெட்டியான தயிராக ஒரு அரை கப் தயிர் விட்டுக்கலாம். அரை கப் அவல் எடுத்தனால நான் அரை கப் தயிர் விட்டுருக்கேன். எனக்கு வந்து அரை கப் தயிர் சரியாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தயிரை சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அளவுக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ரவைக்குமே வந்து தயிர் எவ்வளோ தேவைப்படும் தெரியாது, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அரை கப் தயிர் சரியாக தான் இருந்தது. அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரவையோட தயிரை மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரவை வந்து ஊறட்டும். இங்கே வந்து கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரவை தயிர் நல்லா ஊறிருக்கு. இங்கேயும் வந்து அந்த அவல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்க போகிறோம். கையை வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ரவையோடு சேர்ந்து பண்ணும்போது பைண்டாகி வரும். இந்த அளவுக்கு நல்லா அவலை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் கையை வச்சு. இப்போ அதை அந்த ரவை ஊறினதில் உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த விதமான தண்ணியும் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா நம்ம இதில் தயிர் விட்டு கலந்தனால இதுவே நமக்கு சரியாக தான் இருக்கும். சேர்த்துட்டு கலந்துப்போம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிஃபன். ரவை வந்து ஊறுற டைம் தான், சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து கையில் உருட்டி தட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், சின்னதாக உருட்டிட்டு கையில் வந்து லேசாக நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாம் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமர்லேயும் பிளேட்டில் வேக வைக்க போகிறோம். அதே மாதிரி இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்து காட்ட போகிறோம். இட்லி பிளேட்லேயே ரெண்டில் நம்ம எதுலனாலும் இதை வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டீமரில் நம்ம ரெடி பண்ணதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி தட்டி வச்சுருவோம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து தட்டி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் ரெடி பண்ணதை ஸ்டீமரில் வச்சுருக்கோம். அதே மாதிரி சின்ன இட்லி பிளேட் ரெண்டு இட்லி பிளேட்டில் அந்த ஸ்டீமரில் வச்ச மாதிரி இங்கேயும் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டையுமே எப்படி வேக வச்சு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டீமரில் வேக வைக்கிறதுக்கு கடாயில் தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம அந்த ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே ரெடியாகட்டும்.
வேகணும், ரெடி ஆகட்டும். அதே மாதிரி இங்கே இட்லி பாத்திரத்துலேயும் தண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு இட்லி பிளேட்ஸே அப்படியே உள்ளே இறக்கி வச்சிட வேண்டிதான். உள்ளே இறக்கி வச்சாச்சு, க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இதுவும் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, நம்ம வந்து அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆகிடுது. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தாலே தெரியுது இந்த அவல் வந்து வெந்திருக்கு பாருங்கள். கையில் வந்து நீங்கள் எடுத்து தொட்டு பார்த்தீங்கனாலே கையில் வந்து ஒட்டாமல் வரணும், அப்போவே நல்லா வெந்திருக்கு. இங்கே இட்லி பிளேட்ஸ்லேயுமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்கள், ஸ்டீமர் பிளேட்டே எடுத்து வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையில் எடுத்தீங்கனாலே நல்லா வெந்து எவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள். எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இதை சேர்த்து போட்டு பண்ணுவோம். அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் தாளிச்சிட்டு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு மைல்டாக காரம் இருந்தால் போதும். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துருங்க. இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். தாளித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மினி இட்லிஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அவலுங்கிறதுனால ரொம்பவே ஃபைபர் ரிச்சும் கூட, அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். தாளித்ததோடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். உப்பெல்லாம் இதிலே நம்ம போட்டனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே ஒவ்வொரு இட்லியும் சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் இட்லி பொடியை வந்து மேலே தூவிக்கிறேன். இது வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இட்லி பொடி போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இட்லி பொடியோடு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அவல், ரவை, தயிர் எல்லாத்தையும் வச்சு பண்ணக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஒரு டேஸ்டி டிஃபன் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.